வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோவை கோர்ட்டில் ஐம்பது சதவீத ஊழியர்கள் பணிபுரிய அனுமதி. கோவை இ எஸ் ஐ மருத்துவமனையில் புதிதாக இரண்டு ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்கள் திறப்பு. மேட்டுப்பாளையம் பகுதியில் சுற்றித் திரிந்த காட்டு யானை பாகுபலியை பிடிப்பதில் வனத்துறையினர் மேற்கொண்ட முயற்சி தோல்வி. பாகுபலி ஆபரேஷன் பத்து நாட்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக வனத்துறையினர் அறிவிப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வரும் பாகுபலி யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறை முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். யானையை பிடித்து ரேடியோ காலர் பொருத்தி யானையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வனத்துறை திட்டமிட்டு ஆபரேஷன் பாகுபலி என பெயரிட்டு இரண்டு தினங்களுக்கு முன்பு யானையை பிடிக்கும் பணி துவங்கியது. பாகுபலியை பிடிப்பதற்காக பொள்ளாச்சி டாப்ஸ்லிப் முகாமில் இருந்து மாரியப்பன், கலீம், வெங்கடேஷ் என்ற மூன்று கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு ஐம்பதற்கும் மேற்பட்ட வனப்பணியாளர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள், கால்நடை மருத்துவக் குழு ஆகியோர் இணைந்து இப்பணியை மேற்கொண்டனர். கடந்த இரண்டு நாட்களாக யானையை பின்தொடர்ந்து மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க முயன்றனர். ஆனால் பாகுபலி வனத்துறை அதிகாரிகளிடம் சிக்காமல் தொடர்ந்து அடர்ந்த வனப்பகுதிக்கு முன்னேறி சென்றது. இரண்டாவது நாளாக வனத்துறை அதிகாரிகள் கண்காணித்தும் தன்னை ஆட்கள் பின்தொடர்வதை உணர்ந்து கொண்ட பாகுபலி வனத்துறையினரிடம் சிக்காமல் கல்லார் வனத்திலிருந்து தொடர்ந்து மேல் நோக்கி நீலகிரி மலைத்தொடரை நோக்கி நகர்ந்து கொண்டே சென்றது. சமதள பகுதிக்கு யானை வராமல் மலைப்பகுதிகளிலே யானை முன்னோக்கி செல்வதால் மயக்க ஊசி செலுத்தி யானையை பிடிக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் யானையை பிடிக்கும் பணியை பத்து நாட்களுக்கு ஒத்திவைப்பதாகவும் இருப்பினும் யானையை கண்காணிக்கும் பணி தொடரும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவை மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி திமுக எம்பி மனு அளித்தார். கோவை வாழ் மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சண்முக சுந்தரம் அவர்கள் தலைமையில் கோவை மாவட்ட மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் கோவை மாநகராட்சி ஆணையர் ராஜகோபால் சுங்கரா மற்றும் அரசு அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தனர். அம்மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: கொரோனாவால் இறந்தவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழில் கோவிட் பத்தொன்பது தொற்றால் மரணித்தார் என சரியான காரணத்தை குறிப்பிட்டு சான்றிதழ் வழங்க வேண்டும்.
கோவை மாநகராட்சி பகுதியான கரும்புக்கடை, கோட்டைமேடு, அல் அமீன் காலனி போன்ற பகுதிகளில் சுமார் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தற்போதைய கொரோனா தடுப்பூசி இந்த பகுதி மக்களுக்கு செலுத்துவதில் காலதாமதம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த பகுதிகளில் முகாம் அமைத்து பகுதி மக்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணியை தீவிரப்படுத்த வேண்டும். அல் அமீன் காலனி, கரும்புக்கடை, புல்லுக்காடு பகுதிகளில் அதிக சுகாதார சீர்கேடுகள் உள்ளது. ஆகவே இப்பகுதிகளில் தூய்மை பணியாளர்களை அதிகப்படுத்தி துப்புரவு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். இப்பகுதிகளில் நாய்கள் தொந்தரவு அதிகமாக உள்ளது. அதை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். புல்லுக்காடு பகுதியில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விளையாட்டு மைதானத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். கடைவீதி பகுதியில் நடைபாதையில் வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வாழ்வாதாரத்தில் பின்தங்கியிருக்கும் வியாபாரிகளை பாதுகாக்க சிறு துணி கடைகளை திறக்க அனுமதிக்க வேண்டும். இவ்வாறு அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் எம் ஹெச் அப்பாஸ், ஐகேபி மாநில செயலாளர் லேனா இஷாக், மாவட்ட பொருளாளர் டி எம் எஸ் அப்பாஸ், மாவட்ட துணை செயலாளர் ஏ டி ஆர் பதுருதீன், வணிகர் சங்க மாவட்ட பொறுப்பாளர்கள் ஹரூன், இளைஞர் அணி மாவட்ட துணை செயலாளர் பைசல் ரகுமான் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மரியாதைக்குரிய கோவை பொள்ளாச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரத்தினுடைய எம்பியினுடைய தலைமையில் வந்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரை வந்து சந்தித்து மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய கோரிக்கை மனுவை வந்து கொடுத்தோம். அதில் வந்து என்னென்னா, கோவை கோட்டைமேடு, அல்அமீன் காலனி, பிலால் எஸ்டேட்டு, பொன்விழா நகர் இந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் வந்து ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் கோவிஷீல்டுங்கிற வந்து இன்ஜெக்ஷன் வந்து போட்டுட்ருக்குறாங்க. அதில் வந்து அந்த பகுதியில் எந்த பகுதியிலையும் முகாம்கள் வந்து இல்லை. அந்த முகாம் அமைச்சு அங்குள்ள மக்களுக்கு அந்த கோவிஷீல்டு வந்து இன்ஜெக்ஷன் போடணுங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கிறோம். இரண்டாவதாக அந்த பகுதியில் எல்லா பகுதியிலையும் வந்து நாயினுடைய தொந்தரவு வந்து மிகப்பெரிய பாதிப்பில் இருக்குது. அதையும் வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். பொன்விழா நகர், அல்அமீன் காலனி, பிலால் எஸ்டேட் அந்த பகுதியில் வந்து ஏற்கனவே கோரிக்கையாக இருந்த விளையாட்டு மைதானத்தை வந்து அமைச்சு தர கோரி அது உடனடியாக அதை அமுல்படுத்தணுங்கிற கோரிக்கையும் வந்து அந்த கோரிக்கை மனுவில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது கொரோனாங்கிற பெரும் விபத்தில் மரணிக்கக்கூடியவர்களுக்கு வந்து அந்த கொரோனா கோவிட்னுடைய மரண சர்டிஃபிகேட்டை வந்து கொடுக்காம வந்து காலதாமதங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த மரணித்தவர்கள் வந்து கொரோனானால் மரணித்தவர்களுக்கு வந்து அந்த மரண சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணுங்கிறது வந்து கோரிக்கையும் அதில் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வாழ்வாதாரம் பாதித்து இந்த நடபாதை வியாபாரிகள், அந்த போத்தீஸ் கார்னர்ல எல்லாம் வந்து நடபாதை வியாபாரிகள் வந்து பாதித்து கடை போடாமல் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கடையெல்லாம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த நடபாதை வியாபாரிகளும் வந்து அங்கே கடை போடணுங்கிற கோரிக்கையும் வந்து நாங்கள் வந்து அந்த இதில் கொடுத்துருக்குறோம்.
கொரோனா காலகட்டத்தில் வந்து இந்த அரசாங்கம் வந்து நிறைய தளர்வுகள் வந்து ஏற்படுத்தியிருக்குது. அந்த அடிப்படையில் வந்து கோவை மாவட்டத்தில் வந்து குறிப்பாக வந்து இந்த கடைவீதி பகுதியில் வந்து நடபாதை வியாபாரிகள் வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் மிகப்பெரிய பொருளாதாரம் பாதித்து இருக்கிறாங்க. இப்போ இங்கே தளர்வுகள் வந்து பண்ணியிருக்க அடிப்படையில் அந்த நடபாதை வியாபாரிகளுக்கும் கடை போடுறதுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து அனுமதிக்கணும். அதை மாவட்ட ஆட்சியாளரும் கார்ப்பரேஷன் ஆணையாளரும் அதை வந்து கவனத்தை எடுத்து அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு வந்து அது ஒரு உத்தரவாக தரணும்னு கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி கோவை மாவட்டத்தில் வந்து ஜவுளி வியாபாரிகள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. மற்ற கடைகளெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கும்போது குளிர்சாதன வசதிகள் இல்லாத கடைகள் வந்து அனுமதித்து கோவை மாவட்டத்திலையும் வந்து எங்களுடைய வணிகர் சங்கத்தினுடைய சார்பாகவும் எங்கள் மாவட்ட செயலாளர் வந்திருக்காரு, அவர் வந்து இந்த கோரிக்கையாக கொடுத்துருக்குறோம். ராஜவீதி, கடைவீதி, காந்திபுரம் இந்த பகுதியிலெல்லாம் வந்து சிறிய வியாபாரிகள் நகைக்கடையே இருக்கிறாங்க, ஜவுளி வியாபாரிகள் இருக்காங்க. குளி குளிர்சாதன வசதிகள் இல்லாத கடைகளையும் அனுமதிக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் ஆணையாளர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கோவை மாவட்டத்தில் முதல் பொது முடக்கத்தில் கூடுதல் தளர்வுகள் அளிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஜி எஸ் சமீரன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் கொரோனா பரவல் குறைந்து வருவதால் பொது முடக்கத்தில் நேற்று முதல் கூடுதல் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி தேநீர் கடைகளில் காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை பார்சல் சேவை மட்டும் அனுமதிக்கப்படும். மின் பொருட்கள், ஹார்ட்வேர் கடைகள், புத்தகங்கள், எழுது பொருள்கள் விற்பனை செய்யும் கடைகள், காலணிகள் விற்பனையகங்கள், பாத்திர கடைகள், அழகு சாதன பொருட்கள் விற்பனையகங்கள், ஸ்டுடியோக்கள், சலவை தையல் அச்சகங்கள், ஜெராக்ஸ் கடைகள், மிக்சி, கிரைண்டர், தொலைக்காட்சி போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் பழுது நீக்கும் கடைகள் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை செயல்பட அனுமதிக்கப்படும். வாகனங்கள் விநியோகம், வாகன பழுது பார்க்கும் மையங்கள், வாகனங்களின் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடைகள், செல்பேசி மற்றும் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடைகள், கணினி வன்பொருள்கள், மென்பொருள்கள், மின்னணு சாதனங்களின் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடைகள், கட்டுமான பொருள்கள் விற்பனையகங்கள் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை செயல்பட அனுமதிக்கப்படும். சாலையோர உணவுக் கடைகளில் காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை பார்சல் சேவைகள் மட்டும் மேற்கொள்ளலாம். அரசின் அனைத்து அத்தியாவசிய துறைகள், சார்பதிவாளர் அலுவலகங்கள் நூறு சதவீத பணியாளர்களுடன் செயல்பட அனுமதிக்கப்படும். இதர அரசு அலுவலகங்களும் தனியார் அலுவலகங்கள் ஐம்பது சதவீத பணியாளர்களுடன் செயல்பட அனுமதிக்கப்படும். வங்கிகள், காப்பீடு நிறுவனங்கள், தானியங்கி பணம் வழங்கும் சேவைகள் ஐம்பது சதவீத பணியாளர்களுடன் செயல்பட அனுமதிக்கப்படும். இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் ஐம்பது சதவீத பணியாளர்களுடனும், ஏற்றுமதி நிறுவனங்கள், ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு இடுபொருள்கள் தயாரித்து வழங்கும் நிறுவனங்கள் நூறு சதவீத பணியாளர்களுடன் இயங்க அனுமதிக்கப்படுகிறது. இதர தொழிற்சாலைகள் முப்பத்தி மூன்று சதவீத பணியாளர்களுடனும், தகவல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்ப சேவை நிறுவனங்கள் இருபது சதவீத பணியாளர்களுடனும், வீட்டு வசதி நிறுவனம், வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், குறுநிதி நிறுவனங்கள் முப்பத்தி மூன்று சதவீத பணியாளர்களுடனும், கட்டுமான பணிகள் மேற்கொள்ளும் நிறுவனங்கள் முப்பத்தி மூன்று சதவீத பணியாளர்களுடனும் செயல்பட அனுமதிக்கப்படும். அனைத்து வகையான கட்டுமான பணிகளும் அனுமதிக்கப்படும். அழகு நிலையங்கள், சலூன்கள் குளிர்சாதன வசதி இல்லாமல் ஒரே நேரத்தில் ஐம்பது சதவீத வாடிக்கையாளர்களை மட்டும் அனுமதித்து காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை இயங்க அனுமதிக்கப்படும். விளையாட்டு பயிற்சி குழுமங்கள் இயங்கவும் பார்வையாளர்கள் இல்லாமல் திறந்த வெளியில் போட்டிகள் நடத்தவும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அனுமதிக்கப்படும். பூங்காக்கள், விளையாட்டு திடல்களில் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபயிற்சிக்கு மட்டும் அனுமதிக்கப்படும். பள்ளி, கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், பயிற்சி நிலையங்களில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்பான பணிகள் அனுமதிக்கப்படும். இ சேவை மையங்கள் வழக்கம் போல் செயல்படலாம். இனிப்பு, காரவகை விற்பனையங்கள் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை செயல்பட அனுமதிக்கப்படும். மின் வணிகம் மூலம் உணவு விநியோகம் செய்யும் நிறுவனங்கள், இதர மின் வணிக சேவை நிறுவனங்கள் அனைத்தும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை செயல்பட அனுமதிக்கப்படுகிறது. திரைப்படம், சின்னத்திரை படப்பிடிப்புகளை திறந்த வெளியில் நூறு நபர்கள் மட்டுமே பங்கேற்று மேற்கொள்ளலாம். அனைவரும் கொரோனா பரிசோதனை செய்த பின்னரே பங்கேற்க வேண்டும். திரையரங்குகளில் தொடர்புடைய வட்டாட்சியரின் அனுமதி பெற்று வாரத்தில் ஒரு நாள் பராமரிப்பு பணியினை மேற்கொள்ளலாம். தீப்பெட்டி தொழிற்சாலைகள் நூறு சதவீத பணியாளர்களுடன் செயல்படலாம். கோவை மாவட்டத்துக்குள் நடைபெறும் திருமணங்களுக்கு இ பாஸ், இ பதிவு இல்லாமல் பயணிக்கலாம். வெளி மாவட்டங்களில் திருமணம் சார்ந்த போக்குவரத்துக்கு இ பாஸ் கட்டாயம். ஆன்லைன் மூலம் மணமகன், மணமகள் அல்லது அவர்களது பெற்றோர் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். திருமண நிகழ்வுகளில் ஐம்பது நபர்கள் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவர். தொழிற்சாலைகளில் பணியாளர்கள் அனைவரும் முகக்கவசம் அணிந்திருத்தல், சமூக இடைவெளி கடைபிடிப்பதை நிர்வாகங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழிற்சாலைகளை தினமும் குறிப்பிட்ட இடைவெளியில் கிருமி நாசினி மூலம் சுத்தம் செய்ய வேண்டும். தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், தனியார் அலுவலகங்கள், கடைகள் ஆகியவற்றில் பணியாற்றும் அனைவரும் ஒரு மாதத்துக்குள் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் தடுப்பூசி செலுத்துவதற்கு டோக்கன் வழங்கப்படும் நடைமுறை நிறுத்தப்படுவதாகவும் முகாமிற்கு வரும் முதல் நூறு பேருக்கு தடுப்பூசி செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோவையில் கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் ஐம்பத்தி ஒன்று சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இதற்காக பொதுமக்களுக்கு டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. தடுப்பூசி பற்றாக்குறை நிலவுவதால் குறைந்த அளவு மக்களுக்கே தினமும் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. இதன் காரணமாக பலர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் நிலை உள்ளது. இந்நிலையில் கோவை மாநகர பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் தடுப்பூசி செலுத்திக் கொள்வதற்காக தினமும் நூறு டோக்கன்கள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டு பல இடங்களில் அறுபது முதல் எழுபது பேருக்கு மட்டுமே டோக்கன்கள் வழங்கப்பட்டதால் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். மேலும் இதனை கண்டித்து பொதுமக்கள் மறியலிலும் ஈடுபட்டனர். இதனை அடுத்து டோக்கன்கள் விநியோகிப்பதில் முறைகேடுகள் ஏற்படுவதால் டோக்கன்கள் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து மாநகராட்சி சுகாதார அதிகாரி ஒருவர் கூறியதாவது: தடுப்பூசி செலுத்தப்படும் மையங்களில் டோக்கன்கள் விநியோகத்தில் தொடர்ந்து குளறுபடி நீடிப்பதால் இந்த நடைமுறை நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக முகாமுக்கு முதலில் வருகின்ற நூறு பேருக்கு தடுப்பூசி செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மற்றவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். இதனால் தேவையின்றி மக்கள் கூடுவது தவிர்க்கப்படும் என்றார். இதற்கிடையே தடுப்பூசிகள் இருப்பு இல்லாததால் நேற்றும் இன்றும் தடுப்பூசிகள் செலுத்தும் பணி ரத்து செய்யப்பட்டது. இந்த தகவல் தெரியாமல் மக்கள் பலரும் தடுப்பூசி முகாம்களுக்கு சென்று ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. அதேபோல் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் ஏழு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினேழாக அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் ஐயாயிரத்தி நூற்றி பத்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை மாவட்ட திமுக சார்பில் ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு கொரோனா பெருந்தொற்று நிவாரண உதவி வழங்க திமுக நிர்வாகிகளுக்கு முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் ஆலோசனை வழங்கினார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஆணைக்கிணங்க ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் மூலம் கொரோனா பெருந்தொற்று தடுப்பு நிவாரண உதவியாக ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்க கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் நாற்பது வார்டு ஆவாரம்பாளையம் விஜி ராவ் நகர் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு டோக்கன்களை வழங்குவது சம்பந்தமாக கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். உடன் பீளமேடு பகுதி கழகம் இரண்டு பொறுப்பாளர் மா நாகராஜ், வட்டக்கழக பொறுப்பாளர் ப மோகன்ராஜ், டைட்டஸ், கேபிள் சேகர், பன்னீர்செல்வம், சின்னசாமி, சம்பத், கோரத்தோட்டம் சரவணன், பாலமுரளி கிருஷ்ணன், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர். மேலும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட சிங்காநல்லூர் பகுதி கழகம் இரண்டு அறுபத்தி மூன்றாவது வட்டக்கழக அலுவலகத்தில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் கழக நிர்வாகிகள் கழக உடன்பிறப்புகளுடன் இது குறித்து கலந்துரையாடினார். வால்பாறையில் கரடி தாக்கி முதியவர் படுகாயம் அடைந்ததால் பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள தாய்முடி எஸ்டேட்டில் வசிப்பவர் பெரியசாமி. இவரது வயது அறுபத்தி ஆறு. இவர் முடீஸ் பகுதியில் உள்ள டாக்டர் சர்மா பங்களாவில் தோட்ட வேலை செய்து கொண்டு வாட்ச்மேனாக பணிபுரிந்து வருகிறார். இவர் வழக்கம் போல் அந்த பங்களாவிற்கு பணிக்கு சென்று இன்று அந்த பங்களா பகுதியில் இருந்தபோது காலை திடீரென அங்கு வந்த ஒரு கரடி திடீரென்று தாக்கியுள்ளது. இதில் அவர் வலி தாங்க முடியாமல் சத்தம் போட்டு அலறியுள்ளார். உடனே அந்த கரடி அவரை விட்டுவிட்டு அங்கிருந்து அருகே உள்ள தேயிலை காட்டிற்குள் ஓடியுள்ளது. இச்சம்பவம் அறிந்து அப்பகுதிக்கு வந்த பொதுமக்கள் கரடி தாக்கி காயமடைந்தவரை முடீஸ் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அதற்குள் தகவல் அறிந்து அங்கு வந்த மானாம்பள்ளி வனச்சரகர் மணிகண்டன் தலைமையிலான வனத்துறையினர் முன்னிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதில் கரடி தாக்கியதில் பெரியசாமியின் இடது கையில் சுமார் இருபத்தி ஏழு தையல் போடும் அளவிற்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்த நிலையில் ஆனைமலை புலிகள் காப்பக துணை கழக இயக்குனர் ஆரோக்கியராஜ் சேவியர் உத்தரவிற்கிணங்க கரடியை கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தி உள்ளது.
என்னுடைய பேர் கலியுருமாள். நான் தாயமுடி எல்டியில் இருந்துட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன் காலையில் டியூட்டிக்கு போகும்போது, பங்களாவுக்கு போகும்போது கரடி வந்து அவருடைய கையை பிடிச்சி கடித்து கீழே தள்ளி ஓடி போச்சு. அவர் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பேர் பெரியசாமி. இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கார், மயக்கத்தில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு மாதிரி நல்லா இருக்கார், மயக்கத்தில் படுத்திருக்காரு. கை வலி ஜாஸ்தியாக இருக்குது, இருபத்தேழு தையல் போட்டிருக்கு. இப்போ நல்லா இருக்கார்.
கோவை இஎஸ்ஐ மருத்துவமனையில் புதிதாக இரண்டு ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்கள் திறப்பு. கோவையில் உள்ள இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனியார் நிறுவன பங்களிப்புடன் ஆயிரம் லிட்டர் ஆக்சிஜன் உற்பத்தி நிலையம் மற்றும் தனியார் பங்களிப்புடன் நானூறு லிட்டர் ஆக்சிஜன் உற்பத்தி நிலையம் ஆகிய இரண்டு ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்களை வனத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் doctor G S Sameeran, E S I மருத்துவக் கல்லூரி முதல்வர் திரு ரவீந்திரன், எல் என் டி நிறுவன திட்ட மேலாளர் ராஜசுரேஷ் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் வனத்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கொரோனா தொற்று இரண்டாவது அலை பரவல் அனைத்து பகுதிகளில் அதிக அளவில் ஏற்பட்டு வந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்ட போர்க்கால நடவடிக்கைகளின் பயனாக தற்போது தொற்று பரவல் வெகுவாக குறைந்துள்ளது. கோயமுத்தூர் மாவட்டத்தில் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆயிரம் நபர்களுக்கு மேல் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது முன்னூற்றி பத்து நபர்கள் மட்டுமே சிகிச்சையில் உள்ளனர். இதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு அரசின் விதிகளை பின்பற்றி தொற்று பரவல் கட்டுக்குள் வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய மக்களுக்கு என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கோயமுத்தூர் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு படுக்கைகளுடன் கொரோனா தொற்று சிகிச்சை அளித்து வரும் பிரத்யேக மருத்துவமனையாக செயல்பட்டு வருகின்றது. கோயம்புத்தூர் மட்டுமல்லாது அண்டை மாவட்டங்களிலிருந்து கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு வந்த ஆயிரக்கணக்கானோர் இங்கு அளிக்கப்பட்ட சிறப்பான சிகிச்சையின் பயனாக பூரண குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வரும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு நேரில் வருகை தந்து முகக்கவச உடை அணிந்து தீவிர சிகிச்சை பிரிவில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டதுடன் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். மேலும் இம்மருத்துவமனைக்கு தேவைப்படும் அனைத்து மருத்துவ கட்டமைப்பு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று ரூபாய் இரண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் தனியார் நிறுவன பங்களிப்புடன் ஆயிரம் லிட்டர் ஆக்சிஜன் உற்பத்தி நிலையம் மற்றும் ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் நானூறு லிட்டர் ஆக்சிஜன் உற்பத்தி நிலையம் பயன்பாட்டிற்கு துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆக்சிஜன் உற்பத்தி செய்து ஒரே நேரத்தில் சுமார் இருநூற்றி எண்பது நபர்களுக்கு ஆக்சிஜனுடன் சிகிச்சை அளிக்க முடியும். ஏற்கனவே இம்மருத்துவமனையில் உள்ள ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு படுக்கைகளில் எழுநூற்றி எண்பத்தி மூணு ஆக்சிஜன் படுக்கை வசதிகள், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சாதாரண படுக்கை வசதிகள் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவில் நூறு ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கை வசதிகள் உள்ளன. இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ள ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்களின் மூலம் இம்மருத்துவமனையில் மீதமுள்ள அனைத்து சாதாரண படுக்கைகளுக்கு ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய சிகிச்சை அளிக்க முடியும் என வனத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்தார். நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நிவாரணப் பொருட்களை திமுக மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் வழங்கினார். கோவை திருச்சி சாலையில் நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நிவாரணப் பொருட்களை திமுக மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் வழங்கினார். கொரோனா பேரிடர் காலத்தில் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் அனைவருக்கும் தேவையான உதவிகளை திமுகவினர் செய்ய வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்தார். அதன்படி கோவை திருச்சி சாலை ரெயின்போ உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறி தொகுப்புகள், நிவாரணத் தொகை மற்றும் மதிய அசைவ உணவுகளை திமுக மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாலு, ஃபைசல், முரளி, சுதாகர், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் மேரி ராணி மற்றும் வாசுகி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை மீன் மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் சார்பில் மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளித்தனர். கோவை உக்கடம் மீன் மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் ஜுபேர் கோவை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளித்தார். மேலும் அவர் கூறுகையில், கடந்த இரண்டு மாத கொரோனா தாக்கம் எதிரொலி காரணமாக அரசு ஆணைப்படி கோவை சில்லறை மீன் மார்க்கெட் மூடி வைக்கப்பட்டுள்ளது. இதில் எழுபத்தி இரண்டு கடைகளும் ஒவ்வொரு கடைகளிலும் அதிக ஊழியர்கள் பணியாற்றி வருவதாகவும் தற்சமயம் உக்கடம் லாரிப்பேட்டை மொத்த மீன் மார்க்கெட் மற்றும் வெளிப்புற தனிக்கடைகள் தள்ளுவண்டிகள் மூலமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சில்லறை மீன் மார்க்கெட் இதுவரை திறக்க அனுமதி கொடுக்கவில்லை. ஆகவே வியாபாரிகள் மற்றும் அதிகப்படியாக ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை கருதி கருணை மனதுடன் சில்லறை மீன் மார்க்கெட் திறக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம் என்று மேலும் அரசு விதிக்கும் நிபந்தனைகளுக்கு சங்க நிர்வாகிகளும் மற்றும் வியாபாரிகள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு அளிப்போம் என உறுதி அளிக்கிறோம் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் மீன் மார்க்கெட் சங்க துணைத் தலைவர் எம் ஹெச் அப்பாஸ், துணை செயலாளர்கள் இப்ராஹிம், இம்தியாஸ், பொருளாளர் தவுபிக் ஆகியோர் உடனிருந்தனர்.
துணைத் தலைவர் ஹெச்எஸ் எம்ஹெச் அப்பாஸ், துணைச் செயலாளர் இம்தியாஸ், பொருளாளர் தௌஃபீக், இப்ராஹிம் நாங்கள்லாம் வந்துட்டு ரீட்டைல் மீன் வியாபாரம் கடை ஓப்பன் சம்பந்தமாக மாநகராட்சி கமிஷனரையும் நம்மளது எம்பி பொள்ளாச்சி எம்பியையும் சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம்.
எம்பி பொள்ளாச்சி
ஏன்னா இரண்டு மாத காலமாக கடை ரெண்டு இரண்டரை மாத காலமாக கடை ஓப்பன் இல்லாமல் கொரோனா காலத்தினால தடுத்து நிறுத்தியிருக்கு. இப்போ அது ஓப்பன் பண்ணி கேட்டிருக்க வேண்டி மனு கொடுக்க வந்தோம். மனு கொடுத்துருக்குறோம். பரிசீலனை செய்கிறதாக மாநகராட்சி கமிஷனரும் பரிந்துரை பண்ணுறதுக்கு எம்பி கிட்டையும் கொடுத்துருக்கு.
கோவை சில்லறை மீன் மார்க்கெட் வியாபாரியினுடைய துணைத் தலைவர் அப்பாஸ். இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட இரண்டரை மாத காலமாக உக்கடம் ரீட்டைல் சில்லறை வியாபாரிகள் மீன் வியாபாரம் வந்து பண்ணக்கூடாதுன்னு அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து கொரோனா பரவுதலை தடுக்கிறதுக்காகவும் நாங்கள் அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒத்துழைப்பு தந்து நாங்கள் வியாபாரிகளாகிய நாங்களும் அந்த கோயம்புத்தூரில் கொரோனா ஒளிவரதுக்காக மிக பங்கு செலுத்தணுங்கிற விதத்தில் நாங்களும் கடை அடைச்சி நாங்கள் அந்த வியாபாரம் இல்லாமல் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் வந்து சில தளர்வுகள்லாம் வந்து ஏற்படுத்தி இருக்குது. நிறைய கடைகள்லாம் திறந்துருக்குது. ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதித்து இன்றைக்கி வந்து மீன் மார்க்கெட் வந்து சில்லறை வியாபாரம் வந்து நடக்காமல் இருக்கிறோம். மிகக்கூடிய பாதிப்பில் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பழையபடி வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்குமாச்சும் டைம் கொடுத்து ஒரு வியாபாரத்தை தொடங்கணும்னா நிறைய வியாபாரிகள் இருக்கிறோம். அங்கே அதனுடைய நம்பி இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து அரசாங்கம் செவிசாய்க்கணுங்கிற அடிப்படையில் இன்றைக்கி வந்து பொள்ளாச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் சந்தித்து மனு கொடுத்து இன்றைக்கி வந்து கோவை கார்பரேஷனுடைய கமிஷனரையும் சந்தித்து நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள கேஜி மருத்துவமனையில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் புதிய ஆக்சிஜன் பிளான்ட் துவங்கப்பட்டது. கோவை கேஜி மருத்துவமனை நோயாளிகளின் நலன் கருதி ட்ரெண்ட் கம்பெனி மூலம் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் புதிய ஆக்சிஜன் பிளான்ட்டை நிறுவியுள்ளது. கேஜி மருத்துவமனையின் தலைவர் பக்தவத்சலம் புதிய ஆக்சிஜன் பிளான்ட்டை துவக்கி வைத்தார். இதன் மூலம் கேஜி மருத்துவமனையில் அனைத்து விதமான அறுவை சிகிச்சைகள் தீவிர சிகிச்சையில் நல்ல விதமாக நடைபெறும்.
கடந்த பதினைந்து மாதங்களில் சுமார் ஐயாயிரம் நோயாளிகளுக்கு கேஜி மருத்துவமனை சிறந்த சிகிச்சை அளித்துள்ளது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் கொரோனா தொற்று அதிகமாக இருந்தபோது அதன் பற்றாக்குறை ஏற்பட்ட சமயத்தில் கேஜி மருத்துவமனையில் உள்ள திரவ ஆக்சிஜன் மூலம் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் கேஜி மருத்துவமனை நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம், மருத்துவமனை தகவல் தொழில்நுட்பம் முதன்மை செயல் அதிகாரி அவந்திகா மற்றும் டாக்டர்கள் கலந்து கொண்டனர். கோவை கோர்ட்டில் ஐம்பது சதவீத ஊழியர்கள் பணிபுரிய அனுமதி. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு தற்போது குறைந்து வந்தாலும் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடுகையில் முழு கட்டுக்குள் வரவில்லை. மற்ற மாவட்டங்களில் கோர்ட்டுகளில் குறைந்த வழக்கில் நேரடி விசாரணைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கோவை மாவட்டத்தில் வழக்கு விசாரணையில் தளர்வுகள் அளிக்கப்படவில்லை. இது தொடர்பாக கோவை மாவட்ட நீதிபதி சக்திவேல் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அனைத்து நீதிமன்றத்திலும் முக்கிய வழக்கில் காணொலி வாயிலாக விசாரணை நடைபெறுவது வரும் நான்காம் தேதி வரை தொடரும். புதிய வழக்கை தாக்கல் செய்வோர் அதற்கான ஆவணங்களை முன்கூட்டியே டிராப் பாக்ஸில் போட வேண்டும். நீதிமன்ற ஊழியர்கள் சுழற்சி முறையில் ஐம்பது சதவிகிதம் பேர் பணிபுரிய அனுமதி அளிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் பல்வேறு இடங்களில் ஆதரவற்றோர்களுக்கு Lions Club of SIDCO Industrial Estate, பசுமை தேசம் மற்றும் வேர்ல்ட் மலையாள ஃபெடரேஷன் இணைந்து தினமும் உணவு வழங்கி வருகின்றது. கொரோனா இரண்டாவது அலையில் தமிழக அரசு நோய் தொற்றை கட்டுப்படுத்த கடந்த மே மாதம் முழு ஊரடங்கு பிறப்பித்தது. இதனால் அனைத்து சேவைகளும் முடங்கிய நிலையில் சாலையோரம் வசிப்போர், ஆதரவற்றோர் என பலருக்கும் உணவு கிடைக்காத சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் இதுபோன்ற ஆதரவற்றோர்களின் பசியை போக்கும் விதமாக பசிப்பினி போக்கும் திட்டம் எனும் நோக்கத்தில் Lions Club of SIDCO Industrial Estate, பசுமை தேசம் மற்றும் வேர்ல்டு மலையாளி ஃபெடரேஷன் ஆகியோர் இணைந்து கடந்த மே மாதம் முதல் மதிய உணவு வழங்க துவங்கினர். அதன்படி கோவை அரசு மருத்துவமனை, ரயில் நிலையம், கோவை நகரின் முக்கிய பேருந்து நிறுத்தங்கள் என சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் என தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். இதில் பசுமை தேசம் மற்றும் Lions Club of SIDCO Industrial Estate தலைவர் ராஜேந்தர் தலைமையில் அதன் நிர்வாகிகள் செல்வராஜ், சுந்தரசேகர், முனியாண்டி, அஜ்மல் மற்றும் வேர்ல்டு மலையாளி ஃபெடரேஷன் கோவை கிளை நிர்வாகிகள் அரிமாராஜன், சன்னி, அஜித்குமார் மற்றும் பசுமை தேச ஒருங்கிணைப்பாளர் ரித்திக் ஆகியோர் இணைந்து இந்த சமூக பணியை செய்து வருகின்றனர். குறிப்பாக தினமும் உணவு வழங்குவதோடு பழங்கள், கபசுர குடிநீர், முகக்கவசங்கள் வழங்கி கொரோனா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியும் வருகின்றனர். கடந்த மே மாதம் துவங்கி தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு மேலாக உணவில்லாமல் தவிப்பவர்களை தேடிச் சென்று உணவு வழங்கி வரும் இவர்களை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். கோவையில் பொதுமக்களுக்கு இலவச கபசுர குடிநீர், முகக்கவசம் வழங்கிய அதிமுகவினர். அதிமுகவின் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி அவர்களின் ஆலோசனையின் பேரில் கோவை எண்பத்தி ஆறாவது வார்டு பகுதிக்குட்பட்ட பொன்விழா நகர், புல்லுக்காடு ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு இலவசமாக கபசுர குடிநீர் மற்றும் முகக்கவசம் வார்டு பொறுப்பாளர் தங்கம் ரவூப் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் market Muthali Palraj, Times Ashraf, S I Naseer, Mansoor, Annai Mustafa, Palanisamy, Basha ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினர். கோவை காருண்யா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐநூறு மலை கிராம குடும்பங்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்களை வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் வழங்கினார். கோவை காருண்யா பல்கலைக்கழகம் சார்பாக மலை கிராம மக்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்கள் வழங்கும் விழா பல்கலைக்கழகம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு ஐநூறு மலை கிராம மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் மலைவாழ் கிராம பெண்களுக்கு தையல் மிஷினையும் வழங்கினார். இதைத் தொடர்ந்து சீஷா மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சைக்கு முதல்வர் காப்பீடு சேவையையும் மருத்துவமனையில் ஆக்சிஜன் பிளான்ட்டையும் துவங்கி வைத்தார். மேலும் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட கொரோனா ஆக்சிஜன் சிறப்பு சிகிச்சை மையத்தையும் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக உதவி துணைவேந்தர் ஜேம்ஸ், பதிவாளர் எலிசா பிளஸிங், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, முன்னாள் எம்எல்ஏவும் மாவட்ட பொறுப்பாளருமான நா கார்த்திக், மத்வராயபுரம் முன்னாள் பேரூராட்சி தலைவர் குணா, ஷீஷா சாமுவேல் தாமஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி மூன்று ரூபாய் முப்பது காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.